الحمد لله الحمد لله الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وجعل للوصول إليه صراحة واضحة سبلا. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا وحبيبنا وشفيعنا محمدا عبده ورسوله، أقوم الخلق دينا وأهداهم سبلا، صلى الله على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العزيز وفي فرقانه المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وسارعوا إلى مغفرة من ربكم وجنة وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين. صدق الله العلي العليم. وعن أنس رضي الله تعالى عنه قال: قال نبينا عليه الصلاة والسلام: من كانت الآخرة همه جعل الله غناه في قلبه وجمع له شمله وآتته لم يأته من الدنيا إلا ما قدر له. رواه الترمذي أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் ஏகநாயகன் அல்லாஹுக்கே எல்லையற்ற புகழ் அனைத்தும் உண்டாவதாக. சத்திய தூதர் சன்மார்க்கத்தின் போதகர் சர்தார் ஆலம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னவர்களின் அடிச்சுவற்றை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஅ தாபீன்கள், இன்று வரை வாழுகின்ற நல்லவர்கள் அனைவர் மீதும் ஸலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் உண்டாவதாக.
பிறன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, ரப்புல் இஸ்ஸத் ஆலமீன் என்னென்ன நன்மையான நலவுகளை நமது வாழ்க்கையில் எடுத்து நடக்குமாறு சொல்லி இருக்கிறானோ அப்படியான நன்மைகளை நம்மால் முடிந்த அளவு எடுத்து நடந்து கொள்ளுமாறும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விலக்கி இருக்கிற அவன் பாவமென தடுத்த ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகத்தை திருப்பிக் கொண்ட அப்படியான பாவமான அசிங்கமான அருவருப்பான விடயங்களில் இருந்து முற்றுமுழுதாக விலகி ஒதுங்கி ஒரு குறிப்பிட்ட வாழ்க்கையை தயார் செய்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள ஒவ்வொரு மனிதனுடைய ஆரம்பத்தையும் அதன் முடிவையும் எழுதி வைத்திருக்கிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவினால் கொடுக்கப்பட்ட இந்த காலத்துக்குள்ள நம்ம எப்படி வாழுகிறோம், நம்ம வாழ்க்கை எப்படி மாற்றிக்கொண்டோம், கடைசி நிலைமையில எங்களுடைய வாழ்க்கை எந்த நிலைமையில முடிஞ்சிச்சு, மௌத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையை நாங்க எப்படி தயார் செய்து கொண்டோம் என்றதை வச்சு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய நிரந்தரமான சந்தோஷத்தையும் நிரந்தரமான துக்கத்தையும் அல்லாஹ் முடிவு செய்கிறான். மேலான சகோதரர்களே, பெரியோர்களே, வாலிபர்களே, ஒரு முஸ்லீம், ஒரு முஃமின் ஏனையவர்களை போல கண்ணியமானவர்களே, எதையும் பார்க்கலும், எதையும் பேசலும், எதுவும் செய்யலும், எதுவும் ஆகும் என்ற நிலையில ஒரு முஸ்லீம் இருக்க முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிலத ஆகும் என்றும் சிலதை கூடாதென்றும் இப்படி விதிமுறைகளை அல்லாஹ் வகுத்திருக்கிறான். எனவே மேலான சகோதரர்களே, வாலிபர்களே, இந்த வாழ்க்கைக்கு உட்பட்ட வாழ்க்கையை வாழ்கின்ற பொழுதுதான் எங்களுடைய நிரந்தரமான நிம்மதி சந்தோஷத்தை முடிவு செய்கின்ற ஒரு தருணத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறான். அன்பானவர்களே, எனக்கு எங்களுக்கு தெரியும், உலகத்தினுடைய வாழ்க்கையில பலவிதமான பலவிதமான சந்தர்ப்பங்கள்ல பலவிதமான நெருக்கடிகளை அன்றாட வாழ்க்கையில சந்திச்சுக் கொண்டிருக்கிறோம். எல்லாருக்கும் நெருக்கடி, எல்லாருக்கும் கஷ்டம், யாரும் யாரையும் பார்த்து பேசுவதற்கு பெரிய அளவுல நேரம் கொடுக்க முடியாத அளவுக்கு எல்லாரும் அவங்க அவங்களோட வேலைகளை பிஸியாக இருக்கிறோம். மேலான கண்ணியமானவர்களே, சிலருக்கு மையத்து வீட்டுக்கு போறதுக்கு கூட நேரம் இல்லை, சிலருக்கு நோயாளியை சந்திக்கிறதுக்கு நேரம் இல்லை. அல்லாஹ் பாதுகாக்கணும். கண்ணியத்துக்குரியவர்களே, அதானுடைய சத்தம் கேட்டதுக்கு பின்னால மேலானவர்களே, இப்படியான சிச்சுவேஷன்ல எப்படியாச்சும் முன்னுக்கு வந்துடணும், எல்லாரும் மாதிரி வாழணும், எல்லாரும் மாதிரி வாகனம் இருக்கணும், எல்லாரும் மாதிரி வீடு வாசல் எடுக்கணும், எல்லாரும் மாதிரியும் கோடீஸ்வரனாகணும். அது எப்படி வந்தாலும் சரி, அது எந்த முறையில வந்தாலும் சரி, அந்த கவலை மேலான சகோதரர்களே நாளுக்கு நாள் குறைஞ்சு கொண்டு போகுது. மனுஷத்தன்மை இல்ல, இறக்கம் பார்க்கறது இல்ல, நல்லது கெட்டதை யோசிக்கிறது இல்ல. நான் இப்படி செஞ்சிட்டா, நான் இந்த துரோகத்தை செஞ்சிட்டா, நான் இந்த வேலையை செய்யறதுனால ஏழ சகோதரர் பாதிக்கப்படுறாரு, அவர் வருத்தப்படுவார், நான் முன்னுக்கு வந்துடணும், எப்படியாச்சும் ஏழ பேர் உலகத்துல பேசப்படணும். நஅூதுபில்லாஹ். மேலானவர்களே, இந்த நிலைமைக்கு நாளுக்கு நாள் இன்னைக்கு மாறிக்கொண்டு வார ஒரு மிக கவலையான நிலைமையை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அன்பானவர்களே, கண்ணியமானவர்களே, ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு அதிகமாக மௌத்தை பத்தி பேசினாங்க, சகராத்தை ஞாபகப்படுத்தினாங்க, மௌத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய நிரந்தரமான வாழ்க்கையை பத்தி பேசினாங்க. நோயாளிகளை பார்க்கிறதுக்கு சஹாபாக்கள் அழைச்சி கொண்டு போனாங்க. மௌத்துடைய சிந்தனை வரும். மேலானவர்களே, அல்லாஹ் நேர்மையானவன், அல்லாஹ் நீதமானவன், அல்லாஹ் விரும்புறதும் நல்லத, அல்லாஹ் விரும்புறதும் பரிசுத்தமானத, அல்லாஹ் விரும்புறதும் நீதமான விஷயம் தான். மேலானவர்களே, கண்ணியமானவர்களே, இன்னைக்கு எந்த வழியில சரி போயிட்டு எப்படியாச்சும் எங்களோட காரியங்களை சாதிச்சு கொண்டா போதும் என்றவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலவிதமான எச்சரிக்கைகள் கொடுத்திருக்கிறார்கள். மேலானவர்களே, கண்ணியமானவர்களே, ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை இருக்கிறே சொல்றீங்க, நபி அவங்க அநியாயமாக யாரையும் துன்புறுத்தி இல்லை. மேலானவர்களே, கண்ணியமானவர்களே, நபி அவங்க வாழ்ந்த வாழ்க்கை சாட்சி, நபி அவங்க வாழ்ந்த வாழ்க்கையை பத்தி சொல்றாங்க. நபி அவங்க யாருக்கும் அநியாயம் செஞ்சில்ல, யாரையும் ஏமாற்ற மாட்டாங்க, யாருக்கும் துரோகம் சிறிதளவு கூட நினைக்காதவங்க தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மேலானவர்களே, கண்ணியமானவர்களே, அவர்களே, ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நேரங்களிலும் சஹாபாக்களை மௌத்துடைய சிந்தனையோடையே வாழ வைத்திருக்கிறார்கள். நபி அவங்க வாராங்க, பஜார் பக்கத்துல வரக்கூடிய நேரத்துல ஒரு சஹாபி வியாபாரம் செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். வியாபாரம் செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல அவருடைய நலஞ்ச பொருளை கீழேக்கு வச்சு மேலான நல்ல பொருள்களை வச்சு வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நபி அவங்க கையை விட்டு பார்த்தாங்க, நலஞ்சிருக்குது. கேட்டாங்க, யா சாஹிப தஆம், சொன்னாங்க, மஹாதா யா சாஹிப தஆம், என்ன இது? சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, மழை பெய்ஞ்சிட்டு வ அஸாபத்துஹு தஆம் வ அஸாபத்துஹு ஸமா, மழையினால மழை பொழிஞ்சதுனால இந்த என்னுடைய வியாபார பொருட்கள் இது நலங்கி போச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க நலஞ்சி போன அந்த பொருளை மேலே எடுத்து வைங்க, மக்களோட பார்வைக்கு வைங்க, மக்கள் பார்த்து அது நல்ல வேண்டாம் எடுக்கட்டும், அது கூடாதுன்னு இருந்தால் அதை அவங்க தவிர்த்து கொள்வாங்க. சுப்ஹானல்லாஹ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு சொன்னாங்க, மன் கஷனா ஃபலைஸ மின்னா, யார் ஏமாத்துறாரோ அவர் என்ன என்னுடைய சுன்னாவை எடுத்து நடக்கிறவாக விஷயம் துரோகம் இருக்கக்கூடாது, அநியாயம் இருக்கப்படாது, உங்களோட வியாபாரத்துல மோசடி இருக்கப்படாது, உங்களோட லாபத்துல அது சின்னதாக இருந்தாலும் அதுல யாரோட கண்ணீரும் அதுல சேர்ந்து இருக்கப்படாது. சுப்ஹானல்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா கட்டத்திலையும் நபி அவங்க படிச்சு கொடுத்த விஷயம் இதுதான். மேலானவர்களே, ஒரு யுத்தத்தில் சஹாபாக்கள் கலங்கி வந்துட்டாங்க. அங்கிருந்த ஒரு ஆடை மிஸ் ஆகிருச்சு, ஒரு ஆடை தவறிருச்சு. இந்த ஆடையை யார் எடுத்திருப்பாங்க? யதார்த்தமாக சில சஹாபாக்கள் சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துக்கொண்டு போயிருப்பாங்க. மேலானவர்களே, நபி அவங்க நபி அவங்க துரோகம் செய்யறவங்க இல்ல, நபி அவங்க மாற்றம் செய்யறவங்க இல்ல, நபி அவங்க அநியாயம் செய்யறவங்க இல்ல. குர்ஆனுடைய வசனத்தை அல்லாஹ் இறக்கினான், மா கான லிநபியின் ஐயகுல்ல. மேலானவர்களே, உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிற நபி அவங்க துரோகம் செய்யறவங்க இல்ல, அவங்க ஏமாத்துறவங்க இல்ல, அவங்க மோசடிக்காரர் இல்ல. மேலானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவங்க பரிசுத்தமானவர் என்ற செய்தியை ஒரு உம்மத்துக்கும் குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாக அல்லாஹ் விளங்கப்படுத்தினான். மேலானவர்களே, அல்லாஹ் தஆலா எந்த ஒரு கட்டத்திலையும் துரோகம் செய்யறத, அநியாயம் செய்யறத, அடுத்தவர்களுக்கு மோசடி செய்யறத அல்லாஹ் எந்த நிலைமையிலும் அல்லாஹ் தஆலா அதுக்கு அனுமதிக்கல்ல. ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பல்ல. குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், இன்னஹு லிஹுப்பில் கைரி லஷதீத். மனிதன் மேலானவர்களே பொருளாசை பிடித்தவனாக, பொருளை ஈட்டிக் கொள்வதில் மனிதன் மிக விருப்பம் உள்ளவனாக இருக்கிறான். மேலானவர்களே, குர்ஆனுடைய ஷாஹித், குர்ஆன் சொல்வது மனிதனுக்கு ஆசை இருக்குது, சம்பாதிக்கிற விருப்பம் இருக்குது. மேலானவர்களே, தவறு இல்லை. ஆனா சொல்லப்பட்ட விதிமுறைகள் மீறப்பட்டால் அதன் மூலமாக அல்லாஹ் தஆலா அழிவு கொண்டிருக்கிற ஒவ்வொரு துரோகத்தையும் பாருங்க, அநியாயத்தையும் பாருங்க. மேலானவர்களே, நோயாளிகள் கவலைப்படுறாங்க. எத்தனையோ நோயாளிங்க அவங்க அவங்களுடைய ஹாஸ்பிட்டல் தேவைக்காக வேண்டி வச்சிருந்த பணம், எத்தனையோ வாலிபர்கள் அவர்களுடைய கனவை நிறைவாக்குறதுக்காக வேண்டி வைத்திருந்த பணம். மேலானவர்களே, இப்படியான பணங்கள் ஆசை வார்த்தைகள் கூறப்பட்டு ஆசை வார்த்தைகள் மூலமாக அவர்களுடைய பணங்கள் சூறையாடப்பட்டு உங்களோட பணங்களுக்கு பகரமாக நல்ல விஷயங்கள் நடக்குது. எத்தனை பேர் இன்றைக்கு கண்ணீர்ல இருக்கிறாங்க. அன்பானவர்களே, ஒரு ஹார்ட் பர்சன், ஒரு ஹார்ட் நோயாளி அந்த தாய் வச்சிருந்த பணத்தை இல்ல நீங்க கொடுங்க, நீங்க ஹாஸ்பிட்டல் போற நேரத்தில் இதை இன்னும் ரெண்டு மடங்காக்கி தாரோம் என்று ஒரு நோயாளியுடைய பணம் சூறையாடப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டு கனவுகளோடு இருந்த வாலிபர்களுடைய பணம் சூறையாட சூறையாடப்பட்டிருக்கிறது. ஆசை வார்த்தைகள் சொல்லப்பட்டு ஒரு ஆளும் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். இப்படி சமூகத்தில் நிறைய படித்த புத்திஜீவிகள், நல்ல மக்கள், தக்வாதாரிகள், நோயாளிகள் நாளுக்கு நாள் ஏமாற்றப்பட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். மேலானவர்களே, பண ஆசையில கொடுக்கல, பெரிய ப்ராஃபிட் வரும் என்ற நம்பிக்கையில கொடுக்கல. இந்த மனுஷனுக்கு கொடுத்தா என்ன சரி உண்டு, அவரும் வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடுவார் என்ற நல்லெண்ணத்தோட கொடுத்தவங்க இன்றைக்கு பணத்தை இழந்துட்டு, லாபத்தை இழந்துட்டு, கனவுகளை இழந்துட்டு, நோயாளிக்கு மேலான நோயாளிகளாக இன்னைக்கு கண்ணீர் வடிச்சு கொண்டிருக்கிறார். மேலானவர்களே, கோடிக்கணக்கு சூறையாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
இன்னும் சில இடங்கள்ல லட்சக்கணக்குகள் ஆசை வார்த்தைகள் சொல்லி ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஏமாற்றப்பட்டவர்கள் கண்ணீர் வடிக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு ஆலிமுடைய புத்திஜீவியுடைய ஏமாற்றப்பட்டவர்கள் பள்ளியினுடைய ரஷ்டி, பள்ளியினுடைய தலைவர்கிட்ட, ஹாஜியார், நாங்க நம்பி கொடுத்த பணம் எங்களுக்கு இன்னார் அநியாயம் செஞ்சிட்டாரு, அவரோட போன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது, பிசினஸ் பண்ணி அவரோட பிசினஸ்ல இருந்து வாகன பிசினஸ், அவர் செய்யற காணி பிசினஸ் எல்லாத்தையும் எங்கள்கிட்ட காட்டினாரு, நாங்க பணத்தை கொடுத்தோம். ஆனா இன்றைக்கு ஆள் இல்ல, போன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது, ஆள் எங்க தேடுறோம் எங்கேயும் இல்ல. சுப்ஹானல்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களே, சொல்லப்பட்ட அந்த பள்ளியினுடைய நிர்வாகி, அந்த தலைவர் நெஞ்ச பிடிச்சிட்டாரு. சொல்றாரு, ஹஸரத், நானும் அந்த மனுஷனை நம்பி, நானும் அந்த மனுஷன சூரத்தை நம்பி, அந்த மனுஷன பேச்சை நம்பி, அவரோட தொழுகையை பார்த்துட்டு, அவரோட தக்வாவை பார்த்துட்டு நானும் ஒன்னரை கோடி கொடுத்தேன் ஹசரத். இது வரைக்கும் தெரியாது அவர் ஊரை விட்டு போன செய்தி. மேலானவர்களே, கண்ணியமானவர்களே, இப்படி நம்பிக்கை மோசடி, துரோகம், அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறது. இதை பேசுறதுக்கு யார்கிட்ட போனாலும் சரி வருவதில்லை, எந்த எவிடன்ஸும் இல்லை, எந்த ஆதாரமும் இல்லை. கொடுத்தது இவருக்கும் அல்லாஹுக்கும் மட்டும்தான் தெரியும். கைவிரிச்சுட்டு போயிட்டாரு. சுபஹானல்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களே, எழுதி வச்சுக் கொள்ளுங்க. மௌத் இருக்குது, சக்கராத் இருக்குது, கியாமத் இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு கட்டமாக எங்களை பிடிக்காமல் சக்கராத்துல போட்டு அல்லாஹ் உதைக்காமல் விடப்போவதில்லை. ஒரு ஊர்ல அநியாயம் செஞ்சுட்டு இன்னொரு ஊர்ல கோடீஸ்வரராக வாழ்றாரு. ஒரு ஊர்ல நோயாளிகளை வருத்தத்துல போட்டுட்டு, படிச்சவங்களை புத்திஜீவிகளை வருத்தத்துல போட்டுட்டு, இன்னொரு ஊர்ல கோடீஸ்வரராக மதரசாக்களுக்கு, மஸ்ஜிதுகளுக்கு ஜகாத்துகளை, சதகா பொருட்களை கொடுத்து நல்ல பேரோட வாழ்றாரு. ஆனா அநீதி இழைக்கப்பட்டவர்களுக்கு சாரப்பாக பேசுறதுக்கு யாரும் இல்லை. கவலையான விஷயம். மேலானவர்களே, யாரும் கேட்கலன்னாலும் பரவாயில்ல, யாரும் அநீதி இழைக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் சொல்லலன்னாலும் பரவாயில்ல. மேலானவர்களே, படைச்ச ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். படைச்ச ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அவதானித்துக் கொண்டிருக்கிறான். யா இபாத் இன்னி ஹர்ரம்து ஸுல்ம அலா நஃப்ஸி, என் அடியார்களுக்கு அநியாயம் செய்ததை நான் எனக்கே ஹராமாக்கியிருக்கிறேன்.
நான் எனக்கே ஹராமாக்கியிருக்கிறேன். மேலானவர்களே, கண்ணியமானவர்களே, வஜஅல்துஹு பைனக்கும் முஹர்ரமன் ஃபலா தஸாலமு, நீங்களும் உங்களுக்கு மத்தியில யாரும் யாருக்கும் அநியாயம் செய்யாதீங்க, யாரும் யாருக்கும் அநியாயம் செய்யாதீங்க. யாரு பார்க்க இருக்குது, யாரு கேட்க இருக்குது, எவன் என்ன சொன்னா என்ன, ஏன விஷயம் சரிதானே. மேலானவர்களே, கண்ணியமானவர்களே, தப்பிக்க முடியாது. அல்லாஹ் எங்களோட குழந்தைகளுடைய விஷயத்தில் அல்லாஹ் கை வைப்பான். நாங்க விட்டு சென்ற எங்களுடைய மனைவியுடைய விஷயத்தில் அல்லாஹ் சோதிக்க ஆரம்பிப்பான். சோதிச்சு கொண்டிருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் கண் முன்னால காட்டுறான். நீ அடுத்தவர்களுடைய காணிய சூறையாடுறியா, நீ அடுத்தவர்களுடைய காணிக்கு வழக்கு கடைகளை முஸ்லீம் என்று நம்பி கொடுத்தாங்க, முஸ்லீம் என்று நம்பி கொடுத்தோம். இருபது வருஷமாக அதே கடையிலிருந்து தான் ஹஜ் செஞ்சாரு, அந்த கடையிலிருந்து தான் உம்ரா செஞ்சாரு, அந்த கடையை வச்சுதான் வீடு கட்டி வாகனம் வாங்கி குழந்தைகளை படிக்க வச்சு நல்ல நிலைமைக்கு வந்துட்டாரு. மேலானவர்களே, பேராசை விடுதில்லை, ஷைத்தான் விட்டதுக்கு தயார் இல்ல, ஹஜ்ஜி கண்ணுக்கு முன்னால வருதில்ல, உம்ரா கண்ணுக்கு முன்னால தெரியுதில்ல. இப்ப வழக்கு பேசுறாரு, கூலி கடைய சொந்தமாக்குறதுக்கு, கூலி கடைய சொந்தமாக்குறதுக்கு டாக்குமெண்ட்ஸ் தயார் செய்கிறாரு. என்னென்ன தில்கீஸ் வேலை பார்க்கணுமோ எல்லாம் ரெடி பண்ணி வழக்கு பேசி அந்த மக்கள் கலிமா சொன்ன முஸ்லீம் என்ற ஒரு காரணத்துக்காக வேண்டி நாங்க இந்த கடையை அமானிதமாக நம்பிக்கையாக கொடுத்தோம், நம்பிக்கை துரோகம் செஞ்சிட்டாங்க, நாங்க வழக்கில தோத்துட்டோம். மேலானவர்களே போய் சேர்றாங்க. ஆனா இவரு அதுக்கு பின்னால செய்யற இபாதத்தும் சரி, இவர் அதுக்கு பின்னால இவர் டாக்குமெண்ட்ஸ் தயார் செஞ்சு இவருடைய பேர்ல கரண்ட் பில், இவருடைய பேர்ல தண்ணி பில் எல்லாம் செய்து சமூகத்துக்கு தண்ட கடை என்று காட்டினாலும் படைச்ச ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இத்தகி தஅவல் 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 மக்லூம், அநீதி இழைக்கப்பட்டவனுடைய அநீதி இழைக்கப்பட்டவனுடைய பதுஆவை பயந்து கொள்ளுங்க. மேலானவர்களே, அது இவர் என்ன பெரிய தக்குவாதாரியா, இவருடைய பதுவா உடனே வானத்துக்கு போறதுக்கு? மேலானவர்களே, அநீதி இழைக்கப்பட்டவரே வலவ் கான ஃபாசிகா, பாவியாக இருந்தாலும் சரி, தொழவே வாரார் இல்ல, மஸ்ஜிதுக்கும் இவருக்கும் சம்மதம் இல்ல, மஸ்ஜிதுக்கும் இவருக்கும் தொடர்பு இல்ல, ஆனா அநீதி இழைக்கப்பட்டவர் பாவியாக இருந்தாலும் அவர்கள் கண்ணீர் ஒரு துளி கீழே வருவதற்கு முன்னால் அல்லாஹுடைய தீர்ப்பு வந்து சேரும். மேலானவர்களே, அன்பார்ந்தவர்களே, அனுபவிச்சுக் கொண்டிருக்கிறார்கள், சக்கராத்துல துடிக்கிறார்கள். நவுது பில்லாஹ். நோயாளிகளை போயிட்டு பாருங்க, நோயாளிகளை போயிட்டு பாருங்க, அல்லாஹ் படிப்பினைக்கு வச்சிருக்கிறான். மேலானவர்களே, அநியாயம் செய்து அடுத்தவர்களுடைய சொத்துக்களை சூறையாடி பணத்தை வச்சு ஹாப்பி லைஃப் வாழ்ந்தவங்க, நல்ல நல்ல வாகனங்கள்ல போனவங்க, அடுத்தவர்களுடைய கடையை சொந்தமாக்கி கொண்டவங்க, காணி பிரச்சனை, சொந்த தாத்த நோயாளி தாத்தவ ஏமாத்தி எப்படி சரி மிரட்டி இவருடைய பேர்ல எழுதி வச்சு கொண்டு தாத்த மௌத்தா போற வரைக்கும் நல்லா பார்க்கிற மாதிரி நடிச்சுட்டு விளையாடவர்களே, அவங்களோட குழந்தைகளுக்கு எந்த ஒன்றும் கொடுக்கல, காணிய சொந்தமாக்கி கொண்டாரு. மேலானவர்களே, அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் காட்டிக் கொண்டிருக்கிறான். ஒரு ஒரு நோயாளியை நாங்க பார்க்க போற நேரத்தில் அவங்க சொன்னாங்க, ஹசரத் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற டாக்டர் சொன்னாரு, எங்களை வாப்போ வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க, போறதோட அவர் ஜனாசாவாகிடுவாரு, சீரியஸ் நிலைமையில் இருக்கிறாரு, பேர பிள்ளைகளை காட்டுங்க, குழந்தைகளை குடும்பத்தை காட்டுங்க, ஏற்பாடுகளை செய்யுங்க, நாளைக்கு எப்படியும் ஆழ்ந்த உயிர் பிரிஞ்சிடும். சுப்ஹானல்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களே, சொல்றார் ஹஸரத், எட்டு மாசம் அந்த நெஞ்சில வார அந்த சத்தத்தோட மட்டும், அந்த மூச்சு சவுண்டோட மட்டும் எட்டு மாசம் பெட்ல இருந்து அவர் பட்ட அவதிய, அவர் பட்ட வருத்தத்தை பிள்ளைகளாக இருக்கிற எங்களுக்கு பார்க்க முடியாம போச்சு ஹசரத். அவருக்கும் வருத்தம், கவனிக்கிற எங்களுக்கும் அவ்வளவு அவர் பார்க்கிறதுக்கு முடியாத நிலைமை சொல்லிட்டு சொல்றார் ஹசரத், என் வாப்பாக்கு துவா செஞ்சுங்க, துவா செஞ்சு கொள்ளுங்க. அவ்வளவு அநியாயம் செஞ்சு எவ்வளோ சொன்னோம், இதெல்லாம் விட்டுடுங்க வாப்பா, இதெல்லாம் தேவையில்லை கேட்கறதுக்கு ரெடியில மௌத்து வரைக்கும் அவருடைய செய்யற அநியாயத்தையும் அட்டூழியத்தையும் செஞ்சு கொண்டு தான் இருந்தாரு. அல்லாஹ் அதே நிலைமையில் சக்கராத்தை கொடுத்து இன்றைக்கு ரூஹையும் எடுத்துதான். மேலானவர்களே, கண்ணியமானவர்களே, எங்களை வாப்புக்கு துவா செய்யுங்க. எல்லார்ட்டையும் வாப்பு அநியாயம் செஞ்சு எல்லார்ட்டையும் போயிட்டு மன்னிப்பு கேட்டுக் கொண்டிருக்கிறேன் என்ற செய்தியை சொல்றாரு. எனவே அன்பானவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ் உலகத்தில் காட்டிக் கொண்டுதான் இருக்கிறான்.
அநியாயம் செஞ்சிட்டு அடுத்தவர்களுடைய பணங்கள் சூறையாடிட்டு காணி பூமிகள் எடுத்துட்டு எங்களோட பலத்தை வச்சு படிப்பை வச்சு எந்த கஷ்டத்தை நெருக்கடியை கொடுத்தாலும் மேலானவர்களே, அல்லாஹ் நீதியாளன், அல்லாஹ் ஆதிலாக இருக்கிறான், அல்லாஹ் நீதியாளன். சரியான நேரத்தில் இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத், அல்லாஹ் குடிச்சா தப்பேலாது. மேலானவர்களே, அல்லாஹ் குடிச்சா தப்பேலாது. கலிமா சொல்லிருக்கிறோம், அந்த கலிமாவுக்குள்ள வாழ்றோம். மௌத்தொண்டிருக்குது, நோயை வச்சிக்கிறவன் அல்லாஹ். நான் மௌத்தா போனதுக்கு பின்னால என்ன மனைவி அவ நிம்மதியாக இருக்கணும், ஏன புள்ள அது நோயில குழுந்து அவதிப்பட போடாது. மேலானவர்கள், இந்த பயம் இருந்துச்சுண்டா நாங்க எடுத்த சொத்துக்களும் பணங்களும் ஏமாற்றி சூறையாடப்பட்ட பணமும் தகுந்தவர்களிடத்துல கொடுக்கப்படாட்டி மிக பயங்கரமான சக்கராத்தாக இருக்கும். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நாளை கியாமத்துடைய நாளையில எடுத்த சொத்து அது மாடாக ஆடாக காணியாக எதுவாக இருந்தாலும் தலைக்கு மேலால வச்சு கொண்டு வருவார்கள். வருத்தம் தாங்க முடியாம வருவார்கள். சொன்னாங்க, நாளை கியாமத்துடைய நாளை அல்லாஹ் அடையாளம் காட்டுவான், இவன் துரோகி, இவன் மோசடிக்காரன், இவன் ஏமாற்றுக்காரன். அவன் செஞ்ச துரோகத்தையும் அநியாயத்துடைய அளவும் அல்லாஹ் அவருடைய கொடியை மிக விசாலமானதாக சமூகத்துக்கு காட்டுவான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துஆ கேட்டாங்க, ரப்பனா வஆத்தினா மா வஅத்தனா அலா ருசுலிக வலா துஹ்ஸினா யௌமல் கியாமா. நாளை கியாமத்துடைய நாளையில் கேவலப்பட்ட நிலைமைகளுக்கு தந்துதான். உலகத்தில் வீடு வாசல் இல்ல, கேவலம் இல்ல மேலானவர்களே, ஹலாலான சம்பாத்தியத்தின் மூலமாகத்தான் வாழ்ந்தோம். பெரிய வாழ்க்கையில கேவலம் இல்ல மேலானவர்களே. ஆனா ஆகிரத்தில நபிமார்களுக்கு முன்னால சஹாபாக்களுக்கு முன்னால பற்ற கேவலம் இருக்கிறே, இத மாதிரி கேவலம் உலகத்துல வேற ஒன்றும் இல்லை. எனவே அன்பானவர்களே, கண்ணியமானவர்களே, எங்களோட மௌத்துக்கு முன்னால எங்களோட நல்ல சீர்திருத்தங்கள் வரணும், நல்ல அஹ்லாக்குகள் வரணும், எங்களோட சம்பாத்தியங்கள் ஹலாலானதாக இருக்கணும், எங்களுக்கு பிள்ளைகளுக்கு கொடுக்கிற சம்பாத்தியம் நல்லதாக இருக்கணும், அல்லாஹ்வோட பொருத்தம் கிடைக்கணும். மேலானவர்களே, எங்களுக்கு அல்லாஹ்வோட பொருத்தம் கிடைக்கணும் என்றால் நாங்கள் அடியார்கள் விஷயத்துல நல்ல முறை நடந்துக்கணும். அன்பார்ந்தவர்களே, இதெல்லாம் பாவங்களையும் செஞ்சிட்டு தொழுகையாளியாக, நோன்பு பிடிச்சவர்களாக, ஜகாத் கொடுத்தவர்களாக எதை செஞ்சாலும் அல்லாஹ்வோட விஷயத்துல அல்லாஹ்வை ஏமாற்ற முடியாது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னை உங்களை புரிந்து கொள்வானாக, நேரான வழியை காட்டுவானாக, பாவத்தில் இருந்து எங்களை தூரப்படுத்துவானாக, எங்களுக்கு நல்ல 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 சிந்தனைகள் எங்களுக்கு தந்தருள்வானாக. எங்களோட மூத்த சக்கராத் அல்லாஹ் லேசாக்குவானாக, சிராத்த லேசாக்குவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை இந்த உலகத்தில் அவனுக்கு பொருத்தமான முறையில் வாழ வைப்பானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. فيا عباد الله، أوصيكم وإياي أولا بتقوى الله، وأحذركم يوما عبوسا قمطريرا. قال الله تعالى في كلامه العزيز وفي فرقانه المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وسارعوا إلى مغفرة من ربكم وجنة وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين. بارك الله بارك الله لنا ولكم بالقرآن العظيم، ونفعنا وإياكم بالآيات وذكر الحكيم. أقول قولي هذا فاستغفروا الله لي ولكم فاستغفروه إنه هو الغفور الرحيم.